ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம்.
பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம்.
சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யஹம் திராவிட வேதசாகரம்.
சகசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். சகஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். சகஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம்.
திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும்.
திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும். திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும். திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும்.
மறுவினிய வண்பொருநல் என்னும்.
மறுவினிய வண்பொருநல் என்னும். மறுவினிய வண்பொருநல் என்னும். மறுவினிய வண்பொருநல் என்னும்.
அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும்.
அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும். அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும். அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும்.
சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும்.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும். மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும். மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும்.
இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன்.
இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன். இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன். இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன்.
தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன்.
தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன். தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன். தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன்.
பாதங்கள் யாமுடைய பத்து.
பாதங்கள் யாமுடைய பத்து. பாதங்கள் யாமுடைய பத்து. பாதங்கள் யாமுடைய பத்து.
ஏய்ந்த பெரும் கீர்த்தி இராமானுச முனிதன்.
ஏ இந்த பெருங்கீர்த்தி ஈ ராமானுச முனிதன். ஏ இந்த பெருங்கீர்த்தி ஈ ராமானுச முனிதன். ஏ இந்த பெரும் கீர்த்தி ஈ ராமானுச முனிதன்.
வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன்.
வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன்.
ஆய்ந்த பெரும் சீரா சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும்.
ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும். ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும். ஆய்ந்த பெருஞ்சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும்.
பேராத உள்ளம் பெற.
பேராத உள்ளம் பெற. பேராத உள்ளம் பெற. பேராத உள்ளம் பெற.
வான் திகழும் சோலை மதிளரங்கர் வன்புகழ் மேல். வன்புகழ் மேல்.
வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல். வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல். வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல்.
ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும்.
ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும். ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும். ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும்.
ஈந்த முதல் தாய் சடகோபன்.
ஈ முதல் தாய் சடகோபன். ஈன்ன முதல் தாய் சடகோபன். ஈன்ன முதல் தாய் சடகோபன்.
மொய்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன்.
மொயம்பால் வளர்த்த இதத்தாயி ராமானுசன். மொயம்பால் வளர்த்த இதத்தாயி ராமானுசன். மொயம்பால் வளர்த்த இதத்தாயி ராமானுசன்.
மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும்.
மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர்நிலையும்.
தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும்.
தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும்.
ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன்.
ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன்.
யாழின் இசை வேதத்தியல்.
யாழின் இசை வேதத்தியல் யாழின் இசை வேதத்தியல் யாழின் இசை வேதத்தியல்.
அடியேன்.
ஜன்யாஸ்மி அடியே.